வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஜாதக பலன் வந்து கர்ம பலனாக ஒரு ஒரு கிரகமும் உருவெடுத்து நமக்கு வந்து வரப்போகிறது. பிறக்கும் பொழுது ஒரு ஒரு கிரகமும் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தான பலம், திக்பலம், திருக்பலம் பொறுத்து நம்மளுடைய கர்ம வினைகள் எப்படி வந்து மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது என்று நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து அருமையான கர்ம பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன, தீய கர்மாவை உங்களுக்கு பலனாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்னங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். மிதுன லக்னத்துக்கு மிகவும் முக்கியமான கிரகம் புதன். புதன் தான் உங்களுடைய லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வருகிறார். புதன் நல்ல இடத்துல ஆட்சி பலத்தோட உச்ச பலத்தோடு இருக்கும் பொழுது நல்ல பலன்களையும், 10ஆம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் நீச்ச பங்கம் ஆகும் பொழுது நல்ல பலன்களை கொடுக்குது. எப்போ ஒரு செவ்வாயோட சேரும் பொழுது, ராகுவோட சேரும் பொழுது, சனியோட சேரும் பொழுது தான் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆகிய புதன் கெடுகிறார். ஸோ ஒரு நல்ல திருட்பலம் பெறும் பொழுது, நல்ல ஒரு அமைப்புல ஸ்தான பலத்தோடு இருக்கும் பொழுது ஜாதகரே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்காக பிறந்திருக்கிறார், ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ்வார் என்பதை காட்டி, அதே சமயத்தில் ஒரு தீய கர்மாவை கொடுக்க போது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு கர்மாவாக இருக்குங்கிறதையும் நீங்க பார்த்துக்கணும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய புதன் எப்படி இருக்குது, நீங்கள் மிதுன லக்னம் மிதுன ராசியாக பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட புதன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தபடியான யோகத்தையும் ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனியும் சுக்கிரனும். சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியாக வந்து குழந்தைங்களால எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மகிழ்ச்சி பெற போறீர்கள், எந்த அளவுக்கு யோகம் அனுபவிக்க போறீங்க வாழ்க்கையில வந்து சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் வந்து மிகவும் யோகமான பாவமா வருது. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது தொழில் ஸ்தானம் வந்து மேன்மையாகிறது. ஏன் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெளிநாட்டில் போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வருது. எந்த இடத்துல சுக்கிரன்கிற கிரகம் அருமையா இருக்கோ அந்த பாவத்தோட ஆதிபத்தியம் நமக்கு சாதகமாக செயல்பட போகிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல சனிங்கிற கிரகம் 8ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதியாக வர்றதுனால உங்களுடைய பாக்கியங்கள் உங்களுடைய யோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சனி வருகிறார். சனி ஒரு திருட்பலம் பெற்று குரு பார்வை, சுக்கிரன் பார்வை இது மாதிரி விஷயங்கள்லாம் பெறும் பொழுது உன்னமே வந்து திருட்பலம் பெற்று நல்ல ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. அதே சமயத்துல செவ்வாய் ராகுவோட சேரும் பொழுது பாவத்துவமான கர்மாவை நம்ம பெறுகிறோம், பாவங்கள் அதிகமாக செய்திருக்கிறோம், செய்துதான் இந்த பிறவி பெற்றோங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். உங்க ஜாதகத்துல அந்த யோக கிரகமாகிய மிதுன லக்னத்துக்கு மிதுன ராசிக்கு யோக கிரகமாகிய சுக்கிரன் சனி எத்தகைய ஒரு அமைப்புல இருக்குதுங்கிறது நீங்களே பார்த்து புரிஞ்சுக்குங்க. புதனும் சுக்கிரனும் சனியும் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லா இருந்து விட்டாலே வாழ்க்கையில பாதி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு அமைப்பு. பட் தசாபுக்திகள்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் தசாபுக்திகள் இந்த சுக்கிரன் சனி புதன் தசைகள் வராமல் செவ்வாய் ராகு குரு தசைகள் வரும்பொழுது கொஞ்சம் பாவத்துவமான நீங்க தீய கர்மாவை நீங்க சமாளிக்க வேண்டிய வாழ வேண்டிய அந்த பலாபலன்களை நீங்க பார்க்க பெற வேணுங்கிற மாதிரி அமைப்பில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க எந்த அமைப்பில் பிறந்திருக்கீங்க, எந்த தசா பெல்ட்ல பிறந்திருக்கீங்கிறது தெரிஞ்சுக்கங்க. இதே பார்த்தீங்கன்னா வரக்கூடாத தசை, பிரச்சனைக்குரிய தசை பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஆறாம் வீட்டு அதிபதி தசை லக்னாதிபதி ராசி அதிபதி ஆகிய புதனுக்கு பிடிக்காத கிரகமாக செவ்வாய் வருகிறார். அது ஆறாம் இடத்துல இருந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், பிரச்சனைகளோ பிரச்சனை, வம்பு வழக்குகள், உடல் உபாதை, அது மாதிரி விஷயத்தை கொடுப்பார். 12ஆம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டை பார்த்தாலும் அதே பிரச்சனை தான் கொடுப்பார். 10ஆம் வீட்டுல இருந்தா தொழில பிரச்சனை கொடுப்பார். 4ஆம் வீட்டுல இருந்தா அம்மா தாயார் இடம் வீடு வண்டி வாகனம் அதுல பிரச்சனை கொடுப்பார். 10ஆம் பார்வையாக பார்த்து தொழில பிரச்சனை கொடுப்பார். இரண்டாம் இடத்துல பார்த்தா குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல பிரச்சனை கொடுப்பார். அது இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா 6க்கு விரயமான 5ஆம் வீட்டில் இருக்கிறது இருந்து 11ஆம் வீட்டை கனெக்ட் ஆகிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. மற்றபடி 8ஆம் வீட்டில் உச்சம் பெறுவதும் தப்பு. ஸோ செவ்வாயோட தசை இல்லாமல் இருக்கிறது மிகவும் நன்று. அப்படி இருந்தாலும் ஒரு குரு பார்வை சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறப்போ அவ்வளோ தீய பலன்கள் இருக்காதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல குருங்கிற பாதகாதிபதியாக வரார். பாதகாதிபதி பெரிய நன்மையை கொடுக்க மாட்டார். குரு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பாதகத்தை கொடுப்பார். அது குரு சனி செவ்வாயோட சேர்ந்து இருந்தாருன்னா அதோட சுபத்துவம், அதோட சுபகிரகத்தின் தாக்கங்கள் குறைஞ்சு ஒரு பாவகிரகமாக மாறி அதோட நல்ல பலன்கள் சரியில்லாம போகும். ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகமாக 7க்கும் 10 கூடியவனாக குரு வருகிறார். அது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குரு சந்திர யோகத்தில் இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்லை. குரு ஒரு 11ஆம் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை. நட்பு வீட்டில் இருக்கிறது பரவாயில்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டு அதிபதியாகிய சந்திரன் ஓரளவுக்கு ஒளிப்புறுதிய சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் தப்பு இல்லை. இதே பௌர்ணமி பக்கத்தில் இல்லாமல் ஒரு அமாவாசை பக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த திருக்பல அடிப்படையில சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா ஒளி அடிப்படையில தான் வந்து நடக்குது. அந்த ஒளி அடிப்படையில வந்து ஒரு ஒளி கம்மியாக இருக்கக்கூடிய குறைவாக இருக்கும் போலைய சந்திர தசை நடக்கும் பொழுது சில பிரச்சனைகள் கொடுப்பார். ராகுவோட சேர்ந்தாலும் பிரச்சனை, கேதுவோட சேர்ந்தாலும் சில கர்ம வினைகள், தவறான கர்ம வினைகள் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து ஒரு குரு பார்வையோட இருந்து சுக்கிரனின் பார்வை பெறும் பொழுது நல்ல கர்மாவை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சூரியனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு கிரகம். லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு நண்பராக வரக்கூடிய கிரகம், பெரிய பாதிப்பு இருக்காது. 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று குரு பார்வை பெற்றால் அருமையான ஒரு வெற்றி. 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றால் தொழில் வெற்றி. 5ஆம் இடத்துல நீச்சம் ஆனால் மட்டும்தான் கொஞ்சம் தகப்பனார் பித்ருகாரகன் சில பிரச்சனைகளும் புத்திர விஷயத்திலையும் சில குளறுபாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் குரு சுக்கிரனின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது, சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும்போது அருமையான கர்மாவாகவும், சனி செவ்வாய் ஓட தாக்கத்திலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கும் பொழுது தீய கர்மாவையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு கிரகமும் எத்தகைய ஒரு கர்ம வினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து அருமையான ஒரு கிரகமாக சனியும் புதனும் வருகிறார். சனியும் சுக்கிரனும், அது அடுத்தபடியாக லக்னாதிபதி ராசிதியாக புதன் வருகிறார். வரக்கூடாத சுமாரான பலனை கொடுக்கக்கூடிய செவ்வாய், குரு, இது மாதிரி கிரகங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திரனுமே பார்த்தீங்கன்னா அதோட ஒளி அடிப்படையில் தான் நம்ம முடிவெடுக்க போகிற அமைப்பாக இருக்குது. நியூட்ரலாக சூரியன் வருகிறார். ராகு கேதுகள் இருக்கக்கூடிய சேர்க்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து அதோட கர்ம வினைகள் செயல்பட போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்தோம். இதில் உங்களுக்கு என்ன மாதிரி தசைகள் வருது, 20-25 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ள எது மாதிரி தசைகள் வருது, எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திராதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார்களா பார்த்து உங்கள் கர்ம பலன்கள் எப்படி செயல்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து உங்களோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒன்றுமே இமீடியட் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி நேரத்தில் எது மாதிரி கர்ம வினைகளை எதிர்பார்க்கலாம், உங்கள் லைஃப் டைரக்ஷன் எப்படி போக போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பொதுவான பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.